அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ரம்யா. நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மக்களாகிய உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும், உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஆக்சுவலாக வந்து நான் புதுசாக ஆர்கானிக் நாப்கின்ஸ், என்னோட ப்ராடக்ட் பேர் வந்து க்ளவுட் நைன். க்ளவுட் நைன் என்னோட ப்ராடக்ட் பேர். இது வந்து ஆர்கானிக் நாப்கின்ஸ். எனக்கு வந்து இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு தாட் வந்ததே இல்லை. நான் மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிறனால எனக்கு அப்படி ஒரு தாட் வந்ததே இல்லை. இது ஏன் திடீர்னு வந்துச்சுன்னா, இன்னைக்கு பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை குறித்த கர்ப்பப்பை ரிலேட்டடாக தான் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மா அவங்க பூப்படைந்ததுலேருந்து அந்த மாதவிடாய் சரியாக வராமல் இருக்கிறது, அதிகப்படியாக வர்றது, கர்ப்பப்பையில வந்து சின்ன சின்ன கட்டிகள், கர்ப்பப்பையில ஃபைப்ராய்டு யூட்ரஸ், இந்த மாதிரி இர் இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அதுக்கப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் வர்றது, முடி கொட்டுறது, இது மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க, இந்த தைராய்டு ப்ராப்ளம் அதுக்கப்புறம் ரொம்ப குண்டாயிடுவாங்க. ஸோ இது மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன வருதுன்னா, இந்த மாதிரி கட்டிகள் இருக்கனால அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுவாங்க. சிலருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஏதோ கட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க அது கேன்சர் கட்டிகளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, யூட்ரஸ் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. யூட்ரஸ் இல்லாம தான் இருந்துடலாமே, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி பெரிய பெரிய கொஞ்சம் நம்ம அம்மா வயசுல இருக்க லேடிஸ்லாம் என்ன யோசிக்கிறாங்க, பெண்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதை வந்து எதுக்கு அதான் யூட்ரஸ் பிள்ளைலாம் பிறந்துருச்சு, இனிமே அந்த யூட்ரஸ் எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு காது பட கேட்குறேன், யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பிறக்கிறப்ப நமக்கு என்னென்ன உறுப்புகள்லாம் இருந்ததோ அதெல்லாம் நம்ம வந்து மண்ணுக்குள்ள போற வரைக்கும் திருப்பி நம்ம கிட்ட இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு உறுப்பையே எடுத்து வெளியில போடுறது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லது இல்லை. அதுக்கப்புறம் அது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம ஒரு ஆர்கன்ஸ் அப்படி எடுத்து வெளியில போட்டோம் அப்படின்னா அது நிறைய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் பிற்காலத்துல. அப்போ நம்ம வந்து வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றது? இப்போ ஏன் வந்து கர்ப்பப்பையில இவ்வளவு பிரச்சனைகள் வருது? இப்ப இப்பதான் இந்த பிரச்சனைகள். அப்ப நம்ம அம்மா காலகட்டத்திலையும் நம்ம பாட்டிகளுடைய காலகட்டத்திலையும் ஏன் வரல? இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ் ஏன் இவ்வளவு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், உணவு முறையில மாற்றம் இருக்கிறதும், இன்னொன்னு பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின்ஸும் தான். ஆக்சுவலா முன்னாடி எல்லாம் நம்ம அம்மாக்களோ பாட்டிகளோ, ஏன் நானே கூட ஸ்டார்டிங்ல எல்லாம் எல்லாமே வந்து துணி துணி தான் பயன்படுத்திருப்போம், காட்டன் கிளாத் பயன்படுத்துவோம். அப்பெல்லாம் வராத பிரச்சனை இன்னைக்கு நாப்கின்ஸ்ங்கிற பேர்ல பல கெமிக்கல்ஸும் கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி, பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணி செய்யற இந்த நாப்கின்ஸை நம்ம வந்து நம்ம பிறப்புறுப்புல வைக்கும் போது அது பல பாதிப்புகளை ஏற்படுத்துது கர்ப்பப்பையில. அப்போ இந்த இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும் இல்லையா? நமக்கு ஒரு விஷயம் தெரியாம இருக்கும்போது நம்ம அதை பயன்படுத்துறோம், அது வேற விஷயம். ஆனா நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதுக்கு மேல நம்ம வந்து பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கு வந்து ஃபியூச்சர்ல கேன்சர் வந்தா பரவாயில்ல, எத்தனையோ பேர்ல யாருக்கோ தானே வருது. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வருது, யாருக்காவது தான் வரல. அப்ப கர்ப்பப்பையில ஏதாவது கேன்சர்னு தான், கேன்சர் அப்படிங்கிறது ஒரு ஒரு வியாதி, அது இல்லாம நிறைய கட்டிகள் வருது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வருது, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கலன்னா எவ்வளவு பெரிய இஷ்யூ, இது எல்லாமே வருது. இதெல்லாம் ஏன் வருதுன்னு நம்ம தெரிஞ்சக்கப்புறம் நம்ம வந்து அதுல இருந்து ஒரு மாறிக்கணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நான் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சதுதான் இந்த நாப்கின். அதை பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் மட்டும் பயன்படுத்திட்டு அப்படியே போறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை. இதை நான் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம குழுக்களுக்கு ஏன் வந்து இதை கொடுக்கக்கூடாது? நம்ம நம்ம ஊர்ல செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்களை வச்சு இதை ஏன் வந்து இந்த இதை வந்து விற்பனை பண்ணக்கூடாது, இதை ஏன் எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது? ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல ஆர்கானிக் பேட்ஸ்ன்னு சொல்லியே நிறைய கம்பெனி வந்திருக்கு. ஆன்லைன்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே த்ரீ டிஜிட்ல தான் இருக்கும். ரேட் எல்லாமே த்ரீ டிஜிட்ல இருக்கும். நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, முந்நூறு, இரநூறு, இரநூத்தி எண்பது, இது மாதிரி நிறைய பேட்ஸ் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆர்கானிக் பேட்ஸ்ன்னு போட்டீங்கனாலே பேட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் காஸ்ட்லியா இருக்கிறனால சிலர் வாங்காம இருக்கலாம். இன்னொன்னு, ஆஹ் இதை பத்தின விழிப்புணர்வு இல்லாம இருக்கலாம். அப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு அதை மக்கள்கிட்ட சொல்லாம இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஏற்படுத்துற இந்த மாற்றம் நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இந்த கர்ப்பப்பையில எந்த பிரச்சனைகளும் வராம அவங்க நல்லபடியா கல்யாணம் ஆகி நல்ல நல்லபடியா குழந்தைகள் பெற்று அவங்க நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிற செய்யற நம்ம ஒரு அதுக்காக செய்யற ஒரு சின்ன விஷயம் தான் இது. ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நாலாவது ஐந்தாவது படிக்கிற குழந்தைங்களாம் இன்னைக்கு ஏஜ் அட்டன் பண்ணிட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோமோ அதை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது பிற்காலத்துல அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வாங்கி கொடுக்குற நமக்கும் தெரியாது, பட் அதை யூஸ் பண்ற குழந்தைங்களுக்கும் தெரியாது. அப்ப இதை இந்த விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவையுமே போடுறேன். அதனால வந்து இன்னைக்கு முடிந்த அளவு மக்கள் தயவு செய்து ஆர்கானிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய நாப்கின்ஸ்ல வாசனைக்காகவும் அது லாங் லாஸ்டிங், ரொம்ப நேரம் அதிகப்படியான ப்ளீடிங்கை வந்து அப்சர்வ் பண்ணி வைக்கும், இப்படியெல்லாம் நிறைய சொல்லி அதுக்குள்ள நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு ரொம்ப ஸ்லிம் பேட்ஸ் அப்படிலாம் சொல்லி அது மேல பார்த்தா ஒரு பிளாஸ்டிக் கவர் வலுவலுன்னு இருக்கு, அவ்வளோ இச்சிங்கை ஏற்படுத்துது. இந்த மாதவிடாயை கடக்கிறதுங்கிறதே ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பெண்ணுக்கும் வந்து ஒரு மிகுந்த சிரமமான ஒரு விஷயத்துல தான் கடக்கிறோம். இதை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இவ்வளோ விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். தயவு செய்து மக்கள் இது வேணும் அப்படின்னா எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆஹ் நான் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமா நான் வந்து இதை உங்க கையில வர்றதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்றேன். ஆனா வந்து இதை யூஸ் பண்ணிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. எனக்கு பர்சனலா கால் பண்ணி ஃபீட்பேக் கொடுங்க, இல்ல குழுவுல எதுலையாவது போடுங்க. ஆக்சுவலா ஏன் அப்படின்னா இதை வந்து மத்தவங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு யூஸ் பண்ணா மட்டும்தான், இப்ப நான் சொல்றதை வச்சு நீங்க ஃபீல் பண்ண முடியாது. இதெல்லாம் யூஸ் பண்ணா மட்டும்தான் ஓ இது வந்து இவ்வளவு நல்லா இருக்கு அப்படிங்கறத நம்ம ஃபீல் பண்ணணும்னா நீங்க நாலு பேர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகணும். இது வந்து பிசினஸ் கிடையாது. இது பிசினஸை தாண்டி வரக்கூடிய அடுத்த தலைமுறையினரை வந்து பாதுகாப்பாக சேஃப்டியா இருக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு சொல்லித்தரோம். ஏன்னா தெரியாத விஷயத்த சொல்லித்தரோம். இது வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர்ல பல மாற்றங்களை ஏற்படுத்த போது, அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா கர்ப்பப்பைங்கிறது ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு முக்கியம். அது இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியாது, நம்ம தான் சொல்லித்தரணும். அதனால தயவு செய்து மக்கள் ஆர்கானிக் பேட்ஸ் பயன்படுத்த ஆரம்பிங்க. என்னோட ப்ராடக்ட் பேர் வந்து கிளவுட் நைன். நீங்க உங்களுக்கு வேணும்னா என்னை அணுகலாம். நான் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலியமா நான் வந்து உங்களுக்கு உங்க கைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்றேன். கண்டிப்பா யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களை ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாலும் கூட நீங்க ஒரே ஒரு டைம் எனக்காக இதை வாங்குங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நீங்க கேட்டா மட்டும் தான் கொடுப்பேன். நான் ஃபோர்ஸ் பண்ணி யாருக்கும் கொடுக்குற ஐடியாவே இல்லை. ஏன்னா வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணி எந்த விஷயத்தையுமே யார்கிட்டயுமே சேர்க்க முடியாது. அதனால இதை யூஸ் பண்ணுங்க. நல்லா இருந்தா மட்டும் நீங்க கண்டினியூஸா என்கிட்ட வாங்கலாம். ஆஹ் ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நன்றி, வணக்கம்.